கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு, இரக்கம் காண்பித்து பரிகாரம் கொடுக்கும் தேவன். எண்ணாகமம் 21:7. அதினால் ஜனங்கள் மோசேயினிடத்தில் போய், நாங்கள் கர்த்தருக்கும் உமக்கும் விரோதமாய் பேசினதினால் பாவம் செய்தோம், சர்ப்பங்கள் எங்களை விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றார்கள். மோசே ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினான். நம்முடைய கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் சத்தியமுள்ள தேவன். அவர் தீங்குகளுக்காக மனஸ்தாபப்படுகிறவராயிருக்கிறார். வாதைகளும் தீவுங்களும் அழிவுகளும் அனுமதிக்கப்படும் போது அதன் உண்மையான காரணத்தை அறிந்து கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பும் போது அனுமதிக்கப்பட்ட தீங்குகளை நம் தேவனாகிய கர்த்தர் விலக்கி போடுகிறார். அநேக நேரங்களில் பிரச்சனைகளை தீர்க்கும் பரிகாரத்தையும் அவரே நமக்கு தருகிறார். எண்ணாகமம் 21:1-9 வரை படிக்கும்போது இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் ஏதோம் தேசத்தை சுற்றி பிரயாணம் செய்யும்படியாக வழியை மாற்றினார். தாங்கள் கடந்து வந்த பாதையை நிமித்தம் ஜனங்கள் மனமடிவடைந்தார்கள். அநேக நேரங்களில் கர்த்தர் நம் வாழ்க்கையில் அனுமதிக்கும் மாற்றங்கள், திருப்பங்கள், கால தாமதங்கள் இவற்றை ஏன் கர்த்தர் நமக்கு அனுமதிக்கிறார் என்ற கேள்விகளை கொண்டு வரலாம். கர்த்தர் மாத்திரமே நம் எதிர்காலத்தையும் நாம் எதிர்கொள்ளப் போகிற சவால்களையும் காரியங்களையும் அறிந்தவர். நம்முடைய கால்களில் சில தீங்குகளில் சிக்கிக் கொள்வதற்கு முன்பாகவே நம்முடைய பாதைகளை திருப்பி விடுகிற தேவனாயிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களின் பாதை அவர்கள் எதிர்பார்ப்பிற்கு அப்பாற்பட்டது. அதனால் முறுமுறுத்தார்கள். எண்ணாகமம் 21:5-6 வரை உள்ள வசனங்களில், அதினால் ஜனங்கள் மோசேயின் இடத்தில் போய், நாங்கள் கர்த்தருக்கும் உமக்கும் விரோதமாய் பேசினதினால் பாவம் செய்தோம், சர்ப்பங்கள் எங்களை விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றார்கள். மோசே ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினான். நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய கிருபையாக இருக்கிறது. கர்த்தர் தம்முடைய முகத்தை ஒரு நிமிடம் நம்மை விட்டு மறைத்து கொண்டாலும் இத்தகைய வாதைகள் நம்மை தாக்கும்போது அது நிமித்தம் மடிந்து போய்விடுகிறோம். வனாந்தரத்தில் உள்ள கொள்ளிவாய் சர்ப்பங்கள் ஜனங்களை கடிக்க ஆரம்பித்தது. இத்தகைய சர்ப்பங்கள் கொடிய விஷமுடைய சர்ப்பங்கள். அரேபிய சீனாய் வனாந்தரத்தில் இவை ஏராளமாக இருந்தன. கிமு 7வது நூற்றாண்டிலே எசரத்தோன் என்ற அசிரிய ராஜா மஞ்சள் நிறமுடைய கொடிய மரணத்தை விளைவிக்கக்கூடிய கொள்ளிவாய் சர்ப்பங்களை குறித்து தன் குறிப்பில் எழுதி வைத்துள்ளார். அது மாத்திரமல்ல, அநேக வல்லுநர்கள் வரலாற்று காரியங்கள் இத்தகைய கொள்ளிவாய் சர்ப்பங்களை எகிப்து தேசத்தை அடிக்கடி தாக்கக்கூடியவைகள் என்றும் இன்னும் அநேக காரியங்கள் இந்த கொள்ளிவாய் சர்ப்பங்களை குறித்து எழுதப்பட்டுள்ளன. இவை பறவைகளைப் போல பறப்பதில்லை, ஆனால் மிகவும் உயரமாக எழும்பி நின்று கொடிய விஷத்தை துப்பும் அல்லது கடிக்கும் தன்மை கொண்டவை. ஏசாயா 30:6 மற்றும் உபாகமம் 8:15 பறக்கும் கொள்ளிவாய் சர்ப்பங்களை பற்றி எழுதப்பட்டுள்ளது. இஸ்ரவேல் ஜனங்கள் பாவ உணர்வடைந்தவர்களாக மோசேயினிடத்தில் போய், நாங்கள் கர்த்தருக்கும் உமக்கும் விரோதமாய் பேசினதினால் பாவம் செய்தோம், சர்ப்பங்கள் எங்களை விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றார்கள். மோசே ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தர் ஒரு பரிகாரத்தை கொடுத்தார். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை. கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்றான். அப்படியாக மோசே செய்தபோது பாம்பு கடிப்பட்டவன் பிழைத்து கொண்டான். யோவான் 3:14 முதல் 15 வரை உள்ள வசனங்களில் சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி உயர்த்தப்பட வேண்டும் என்று சிலுவையில் உயர்த்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவை குறித்து எழுதப்பட்டுள்ளது. இந்த கடைசி காலத்தில் நம்மை சுற்றி காணப்படும் தீங்குகளுக்கு, வாதைகளுக்கு, மரணங்களுக்கு ஒரே பரிகாரம் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. எப்படிப்பட்ட தீங்குகளுக்கும் இயேசு கிறிஸ்து மாத்திரமே பரிகாரத்தை கொடுக்க முடியும். ஏனென்றால் அவரே பரிகாரியாகிய கர்த்தர். சிலுவையில் உயர்த்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவை இந்த உலகம் நோக்கி பார்க்கும். ஆனால் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து இரக்கம் கடந்து வருகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் மோசேயை போல திறப்பில் நின்று அழிந்து கொண்டிருக்கும் ஜனங்களுக்காக, தேசங்களுக்காக, குடும்பங்களுக்காக, ஊழியங்களுக்காக, பிள்ளைகளுக்காக மன்றாடும் போது மாற்றங்களையும் தீர்வுகளையும் நம்மால் நிச்சயம் பார்க்க முடியும். ஆமேன். ஜெபிப்போம். தீங்குக்காக மனஸ்தாபப்படுகிற எங்கள் தேவனே, உம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் உயர்த்தும்படியாக எங்கள் பரிகாரியாக இந்த உலகத்தில் அனுப்பினபடியால் ஸ்தோத்திரம். சிலுவையில் ஜெயமெடுத்த கிறிஸ்து இயேசுவே, எங்களை சுற்றி காணப்படும் வாதைகளும் தீங்குகளும் அழிவுகளும் மரணங்களும் எங்களுடைய பாவங்களினாலும் உம்முடைய ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் பேசி எங்கள் வார்த்தைகளினாலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே, எங்களுக்கு இரக்கம் செய்யும்படியாக மோசேயை போல உம்முடைய சமூகத்தில் திறப்பில் இருக்கிறோம். எங்கள் குடும்பங்களில், பிள்ளைகளோட வாழ்க்கையில், ஊழியங்களில், தேசங்களில் காணப்படும் தீங்குகளுக்கு பரிகாரத்தை நீர் கொடுக்க போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். அழிவிலிருந்து எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் தேசங்களையும் தப்புவிக்கப் போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.